Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். கரூர் கூட்ட நெருக்கடி வழக்கு தொடர்பாக உச்சநீதிமன்றம் சிபிஐக்கு உத்தரவிட்ட பிறகு தாவேக்கோட தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா டெல்லியில பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்திருக்காரு. பதினாறு காரியம் முடிஞ்ச பிறகுதான் நான் பேசுவேன்னு சொன்னாரு. நான் கூட இறந்துட்டா ஒருத்தங்களுக்கு பதினாறு நாள் கழிச்சு காரியம் நடத்துவாங்க, அந்த காரியம் முடிஞ்ச பிறகு பேசுறேன்னு சொல்லி தவெகவுடைய ஆதவ் அர்ஜுனா சொல்றாருன்னு நினைச்சேன். அவர் சொன்னது டெல்லிக்கு அவர் போன காரியம் முடிஞ்ச பிறகு நான் பேசுறேன்னு சொல்லியிருக்காரு. அதே போல டெல்லிக்கு அவர் போன காரியம் முடிந்ததாக அவர் நினைத்து கொண்டு இப்பொழுது பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்திருக்காரு. பத்திரிகையாளர் சந்திப்புனா பத்திரிகையாளர் கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்வது, இல்லை நம்ம தரப்பு நியாயத்தை சொல்லி அதில் அவங்க டவுட்ஸ் இருந்தால் கேட்பது. ஆனால் அவர் அதெல்லாம் வாய்ப்பு கொடுக்கல. நாங்கள் பதினாறு நாளாக பேசலை, நாங்கள் பேச வேண்டியது நிறைய இருக்கு, உள்ளுக்குள்ள எங்களுக்கு உள்ள குமுறல் இருக்கு, யாத்தா தங்கம் பொங்குத்தா அப்படிங்கிற மாதிரி பொங்கிட்டாப்புல. அதில் அவர் சில கேள்விகளையும் சில பதில்களையும் சொல்லியிருக்காரு. ஏன் தா தாவேக்கோட தலைவர் விஜய் அவர்கள் கரூருக்கு போகல, ஏன் தவெக கட்சிக்காரங்க போகல, எப்படி இந்த சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு டீட்டெயில்டா பேசியிருக்காப்புல. சதி கோட்பாடு நடந்ததாகவே நம்பிக்கொண்டு பேசியிருக்காரு. நாகப்பட்டினத்துல, திருச்சியில, அரியலூர்ல, பெரம்பலூர்ல நடக்காதது இங்க மட்டும் எப்படி நடந்துச்சு, அதனால ஒரு சதி நடந்திருக்கு நாங்க நம்புறோம் அப்படின்னு ஆரம்பத்துல சொன்னாங்க இல்லையா, அதே நிலைப்பாட்டில் தான் ஆதவ் அர்ஜுனா இன்னமும் நின்றுகிட்டு இருக்காரு. நாமளும் அதை தான் சொல்றோம், சதி நடந்திருக்கு. அந்த சதி விஜய் பன்னெண்டு மணிக்கு வரதா சொல்லிட்டு எதற்காக ஏழை காலுக்கு போனாருங்கிற புள்ளியில எவனுமே பேச மாட்டான். என்னமோ உளவுத்துறையை பார்க்கறதுக்காக ஒட்டுமொத்தமான மக்களும் கரூருக்கு போன மாதிரி. இது உளவுத்துறையின் தோல்வி. உளவுத்துறையா வந்து பன்னெண்டு மணிக்கு கரூருக்கு தவெக தலைவர் விஜய் வர்றாருன்னு அறிவிச்சாங்க. இல்ல உளவுத்துறையா இந்த இடத்துல தண்ணி பாட்டில் கொடுக்காம சாப்பாடு போடாம மொட்டை வயல்ல மக்கள் நிப்பாட்டினாங்க. உளவுத்துறையா ஊடகங்கள்லாம் சந்திச்சு பன்னெண்டு மணிக்கு தளபதி விஜய் வர போறாருன்னு சொல்லி அங்கிருந்து அறிவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. உளவுத்துறையா அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை அப்டேட் பண்ணி நாமக்கல் இருந்து கிளம்பிட்டாரு, வரப்போறாரு வரப்போறான்னு சொன்னாங்க. உளவுத்துறையா எட்டே முக்காலுக்கு நாமக்கல்னு சொல்லிட்டு எட்டே முக்காலுக்கு வீட்டுல விஜயை கிளப்பி கொண்டு போனாங்க. ஆனா இவன் சொல்றான் உளவுத்துறைன்னு சொல்லி. உளவுத்துறை மண்டல செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கிட்ட கேட்டுக்கணும், எவ்வளவு பேர் வராங்க எவ்வளவு பேர் போறாங்கிறத கேட்கணும். ஒன்றிய செயலாளர் ஒருத்தர் இருந்தா தானே கேட்க முடியும். மாவட்ட செயலாளர் கீழே அந்த கட்சியில யாருமே கிடையாது. மாவட்ட செயலாளர் மாவட்ட துணை செயலர் தான். இப்போ மற்ற கட்சினா மாவட்ட செயலர் இருப்பாங்க. அதுவும் உளவுத்துறை இந்த ரோட் ஷோக்கெல்லாம் யார்ட்டையும் கூப்பிட்டு கேட்காது. ஒரு மாநாடு, ஒரு பொதுக்கூட்டம், இல்லை ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் அப்படின்னா கூப்பிட்டு கேட்பாங்க, யார் எந்தெந்த ஊரில் எவ்வளோ பேர் வர்றீங்க அப்படின்னு தமிழ்நாடு முழுக்க கேட்பாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி மாவீரர் நடத்துதா, தமிழ்நாடு முழுமைக்கு கூடிய நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்கிட்ட உளவுத்துறை கூப்பிட்டு கேட்கும், உங்கள் ஊரில் எத்தனை பேர் போறீங்க, எந்த பஸ்ஸில் போறீங்க அப்படின்னு கேட்பாங்க.
மே பதினெட்டா கூப்பிட்டு கேட்பாங்க. பெரிய ஆர்ப்பாட்டம் சீமான் தலைமையில் சென்னை நடைபெறதா கூப்பிட்டு கேட்பாங்க. கேட்கறதுக்கு ஆள் இருந்தா தானே கேட்பாங்க. இங்கே தான் தா தாவேக்கால தலைமையில் ஒரு பதினஞ்சு பேர், மாவட்டத்துக்கு ரெண்டு பேர், எழுபத்தி எழுபது முப்பத்தெட்டு மாவட்டத்துக்கும் போட்டு வச்சிருக்காங்க. ஒரு எழுபதுக்கும் மேற்பட்ட மாவட்ட செயலர். அதை தவிர எவனுமே கீழே கிடையாது. கீழே இருந்தால் தானே உளவுத்துறை கேட்க முடியும். அதுக்கும் உளவுத்துறையின் தோல்வின்னு சொல்வது தங்களுடைய தோல்வியை மறைக்க, தங்கள் தவறுகளை மறைக்க. உளவுத்துறை டோல்கேட் நின்று உட்கார்ந்து எண்ணிருக்கணுமா, எவ்வளோ பேர் உள்ள போறாங்க, எவ்வளோ பேர் உள்ள வராங்க. சரி, டோல்கேட்டில் உள்ள போறோம்னா எண்ணலாம். டோல்கேட்டே இல்லாமல் சாலைகள் இருக்கு, அங்கே எப்படி எண்ணுவாங்க? இப்போ கரூர் சுற்றி இருக்க ஒரு நாலு தொகுதி அஞ்சு தொகுதியிலேருந்து வராங்க, டோல்கேட்டே இல்லாமல் வராங்க. டோல்கேட்டுக்கு இல்லாமல் பை சைடில் பைக்கில் வரான், ஏரியாக்குள்ளேருந்து வரான், வேல்சாமிபுரத்தில் ஒர்க் பண்ணுற டெக்ஸ்டைல் நிறுவனத்தில் வரான். அவனெல்லாம் எப்படி கணக்கு போடுவாங்க? அதையும் உளவுத்துறை உட்காந்து நோட் பண்ணணுமா? உள்ள குமிஞ்சுக்கிட்டு இருக்கான். உளவுத்துறை நுப்பாட்டி விஜய் வராதிங்கன்னு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடையை போட்டு கைது பண்ணிடணுமா? எப்படி கைது பண்ண முடியும்? கைது பண்ணா பெரிய கலவரம் வெடிக்கும்ங்கிறதுனால தான் கைது பண்ணல. நாமக்கல்ல இருந்து விஜய் அந்த கூட்டத்துக்குள்ள போகும்போது போகாதீங்க என்று எஸ்பி சொன்னாரா இல்லையா? சொல்லவே இல்லைன்னா அடம் பிடிக்கிறாரு ஆதவ் அர்ஜுனா. அதுக்கு சப்போர்ட் பண்ணது ஒட்டுமொத்தமான சிஸ்டமும். ஆனா அங்க போகாதீங்க, போனா கேஷுவாலிட்டியை நோக்கி போகும் என்று எஃப்ஐஆர்ல சொல்லியிருக்காங்க. அப்ப காவல்துறை பொய் சொல்லுதா? ஆதவ் அர்ஜுனா மிக தெளிவா என்ன பண்றாரு, அந்த சம்பவம் நடந்து முடிஞ்ச பிறகு நடந்ததெல்லாம் பேசுறாரு. சம்பவம் எப்படி நடந்துச்சுன்னு பேச மாட்டாரு. சம்பவம் நடந்து முடிஞ்ச பிறகு எங்களை கரூருக்குள்ள விடல, கரூருக்குள்ள நீங்க வந்தா கலவரம் நடந்துன்னு சொன்னாங்க, கரூருக்குள்ள நாங்க போனா பிரச்சனையாயிருன்னு சொன்னாங்க, நாங்க எல்லாருமே கையேறு நிலையில் நின்னோம். அதை தாண்டா சொல்றோம். கையேறு நிலையில் நிற்பதற்கான காரணம் என்ன அப்படின்னா, எந்த விதமான அரசியல் புரிதலும் ஒரு பிரச்சனையை எப்படி கையாளணும் அப்படிங்கிற அந்த திறனும் உங்ககிட்ட இல்லை. ஒரு தலைமை பண்பு இருந்திருந்தா அது இருந்திருக்கும். விஜய் இப்படி கையாளணுங்கன்னு சொல்லியிருக்கலாம். விஜய் போயிட்டாருங்க. புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார் கட்சியினுடைய எல்லா மாவட்ட செயலாளர்களும் பார்டர்ல நின்றுகிட்டு இருந்தாங்களாம். மூணு மணி வரைக்கும் நின்னாங்களாம். ஆதவ் அர்ஜுனாவும் சொல்றாரு, இதை வந்து சில புரோக்கர்களும் சொல்றாங்க. இன்னைக்கு டெல்லி பேட்டிலும் ஆதவ் அர்ஜுனா சொல்லியிருக்காரு, நாங்கள் நின்றுகிட்டு இருந்தோம், போலீஸ் தான் எங்களை வரக்கூடாதுன்னு சொல்லிச்சு, வேணா எங்களுடைய போனை செக் பண்ணி பாருங்க, நாங்கள் அதை உச்சநீதிமன்றத்தை கொடுக்க போறோம்னு. காவல்துறை வரக்கூடாதுன்னு சொன்னா நீங்க திரும்பி வந்துடுவீங்களா? காவல்துறை உள்ள வராதீங்கன்னு சொன்னா நீங்க போக மாட்டீங்களா? ஏன் இறந்தது நாற்பத்தோரு பேர் உயிர். இதே ஆதவ் அர்ஜுனாவுடைய குடும்பத்திலேயோ இல்ல புஸ்ஸி ஆனந்துடைய குடும்பத்திலேயோ இல்லை ஆதவ் அர்ஜுனாவுக்கு நெருக்கமான குடும்பத்திலேயோ ஒரு இறப்பு நிகழ்ந்திருந்தா போலீஸ் தடுத்தா போகாம இருப்பீங்களா? நானும் தான் வேங்க வயலுக்கு போனேன், போலீஸ் வரக்கூடாதுன்னு சொல்லிச்சு, வந்தா பிரச்சனையாயிருன்னு சொல்லிச்சு, வந்தா கலவரமாயிருன்னு சொல்லிச்சு, வந்தா வழக்கு போடுன்னு சொல்லிச்சு, முடிஞ்சா போட்டுக்கோங்கன்னு உள்ள போனேன்.
தேர்தல் பிரச்சாரம் நடக்கும் போதும் நானும் அண்ணன் ஜல்லிக்கட்டு ராஜேஷ் இருந்தோம். வேங்கைவயல் மக்கள் வந்து யாரையும் பார்க்க விரும்பல, அரசியல் கட்சிகளை ஊருக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்றாங்க, போனா வந்து பிரச்சனை ஆயிரும். அப்ப நான் கேட்டேன் காவல்துறை அதிகாரியை பார்த்து, ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை போட்டிருக்கீங்களா, ஏதாவது உத்தரவு இருக்கா இந்த ஊருக்கு போகக்கூடாதுன்னு? நாங்க போய் ஓட்டு கேட்கிறோம், முடிஞ்சா தடுத்துக்கோன்னு உள்ள போனோம். காவல்துறை அப்படித்தான் சொல்லும், வராதீங்கன்னு சொல்லும், தடுக்கத்தான் செய்யும். அதை மீறி உங்ககிட்ட திறன் இருந்தா, உண்மையிலே அது செத்து போன மக்கள் மீது இரக்கமும் பற்றும் இருந்திருந்தா நீங்க போயிருக்கணும். ஏன் பயந்து ஓடி போனீங்க? இன்னைக்கு வரைக்கும் இப்பதான் ஆதவ் அர்ஜுனா வந்து பனிக்கரடி மாதிரி தலையை சிலிப்பிக்கிட்டு வெளியே வர்றாப்புல. புசியானது நிர்மல்குமார்லாம் செல்போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு இது வரைக்கும் எங்க இருக்கான்னு தெரியல. வீரப்பனாவது காட்டுக்குள்ள இருந்து அவர் கர்நாடகாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இடையே சட்டவிரோதத்தில் ஏதாவது ஈடுபட்டாருன்னு சொல்லி ரெண்டு அரசாங்கம் வழக்கு போட்டு தேடிக்கிட்டு இருந்ததுனால அவர் காட்டுக்குள்ள தலைமறை வந்தாரு. இவங்க எதுக்குடா தலைமறை வைக்காங்க? ஒரு அரசியல் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஒரு சட்டம் ஒரு வழக்கு போட்டா அந்த வழக்கை நெஞ்சுக்கு நெஞ்சு எதிர்கொள்ளணுமா கூடாதா? ஏங்க இது எவ்வளவு பெரிய பொலிட்டிக்கல் கெயின் வந்திருக்கு தெரியுமா தவெகவுக்கு? எவ்வளவு பெரிய பொலிட்டிக்கல் கெயின். ஒரு அரசியல் கட்சினாலே ஒரு வழக்கு போடும்போது அந்த வழக்கை எதிர்கொள்ளணும், அது பொய் வழக்குன்னு சொல்லி நீதிமன்றத்தில் நிரூபிக்கணும், இல்ல பிணை வாங்கிட்டு வரணும். இப்படி திமுக ஆட்சியில திமுக போட்ட வழக்குல சிறைக்கு போனவர் ஆதவ் அர்ஜுனா என்று ஒரு பதிவு வந்திருக்கும். ஆனா பதினாறு நாட்கள தலைமறைவு. அரசியலை எப்படி அணுகிறதுன்னே தெரியாம, அடிப்படை புரிதலே இல்லாம வழக்குக்கு பயந்து போய் இவர்கள் செல்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போனா காவல்துறை வரக்கூடாதுன்னு சொல்லிச்சு, வரல. நாளைக்கு வந்து ப பரந்தூருக்கு விஜய் போறாரு, காவல்துறை வரக்கூடாதுன்னு சொல்லுவோம், போக மாட்டீங்களா? தூய்மை பணியாளர் போராட்டம், போலீஸ் வராதீங்கன்னு தான் சொல்லுவோம். போலீஸ் வாங்க விஜய், தூய்மை பணியாளருக்கு ஆதரவா நில்லுங்கன்னு சொல்லுமா? வராதீங்கன்னு தான் சொல்லுவோம். நாளைக்கு குலசேகரப்பட்டினத்தில் வந்து மக்கள் போராடுறாங்க மத்திய அரசோட திட்டத்தை எதிர்த்து, அப்ப நீங்க வந்து போகாதீங்கன்னு சொல்லுவாங்க, போக மாட்டீங்களா? கூடங்குளம் அணு உலை கழிவுல புதைக்கிறாங்க, காவல்துறை வாங்க வந்து கூடங்குளம் அணு அணுக்கழிவுக்கு புதைக்கிறதுக்காக கண்டு எடுத்து போராடுங்கன்னு சொல்லுமா? செய்யாறு விவசாயிகள் போராடுறாங்க, விஜய் போய் பார்க்க போறாரு, வா வாங்கன்னு போலீஸ் சொல்லுமா? வராதீங்கன்னா சொல்லும். எந்த போராட்டமா இருந்தாலும் எந்த சிக்கலா இருந்தாலும் அது காவல்துறை உள்ளே வராதீர்கள்னு சொல்லும். மதுரையில தூய்மை பணியாளர் போராட்டம் இருந்துச்சு, போலீஸ் வரக்கூடாதுன்னு தான் என்னையும் சொல்லிச்சு. நான் போய் அதுக்கு மேலேயும் போய் நின்றுட்டு வந்தேன். போலீஸ் அப்படித்தான் சொல்லும். போலீஸ் எதுக்கு சிக்கல், எதுக்கு பிரச்சனை அப்படின்னு தான் நினைக்கும். அது வந்து அரசுக்கு சார்பாக தான் செயல்படும். ஆனா அதை தாண்டி அந்த மக்களோட போய் நீங்க நிக்கிறத எவன் தடுக்க முடியும்? ஒன் ஃபார்ட்டி ஃபோர் உத்தரவு எதுவும் போட்டிருந்தாங்களா கரூர்ல? அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. கரூர் மாவட்ட ஆட்சியர் சொன்னாரு, சொல்லிட்டு போறாரு. ஏன் ஆட்சியர் சொல்றதை மீறி போனா கைது பண்ணுவாங்க, கைது பண்ணட்டும். விஜய் அந்த இரவுல கைது செய்யப்பட்டிருந்தா இந்த அரசியல் தலையில மாறி இருக்குமா மாறாதா? விஜய் அந்த இரவுல உள்ள போய் காவல்துறை கைது பண்ணியிருந்தா சத்தியமா நான் விஜய்க்கு ஆதரவாக இது வரைக்கும் நூறு காணொலி போட்டிருப்பேன். ஏன் போய் போய் நிக்கல? அதான் கேள்வி. ஏன் ஆதவ் அர்ஜுனா நிக்கல? போலீஸ் சொல்லிச்சா இவர் போகலையா?
கரூரோட பார்டரில் நானும் பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் அவர்கள், அருண்ராஜ் அவர்கள் எல்லோரும் காத்துக்கிட்டு இருந்தோம். காவல்துறை வர வேணாம், வந்தால் கலவரம் வரும், நிறைய பிரச்சனை நடக்கும்னு வலியுறுத்தினாங்க. அதையும் நாங்கள் தாக்கல் பண்ணுவோம். ஒரு திட்டமிட்டு தமிழக வெற்றி கழகம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த இன்சிடென்ட் நடக்கும் பொழுதே
சரி, கரூருக்குள்ள வராதீங்கன்னு சொன்ன போலீஸ் கூட்டத்தில் ஐம்பது மீட்டருக்கு முன்னாடி நிப்பாட்டுங்க, இங்க வராதீங்கன்னு சொல்லிச்சு, அதை மட்டும் ஏன் நீங்க மதிக்கல? கரூருக்குள்ள காவல்துறை வராதீங்கன்னு சொல்லிச்சு, கலவரம் ஏற்பட்டுன்னு சொல்லிச்சு, அசம்பாவிதம் நகர்ந்துன்னு சொல்லிச்சு, அதனால நாங்க போகல. மூணு மணி வரைக்கும் நாங்க பார்டர்ல நின்றுக்கிட்டு இருந்தோம். புரோட்டா தின்னுட்டு இருந்தீங்களா பார்டர்ல? இங்க கரூருக்குள்ள காவல்துறை வராதீங்கன்னு சொன்னதை கேட்ட ஆதவ் அர்ஜுனா அண்ட் கோ ஐம்பது மீட்டருக்கு முன்னாடி பேருந்து நிப்பாட்டுங்க, உள்ள வராதீங்க, அது பெரிய நெருக்கடி ஏற்படுத்துன்னு சொல்லும் போது அங்கதான் லைவ் கிட்ட இருக்கு, அங்கதான் எங்களுடைய ஸ்பீக்கர் இருக்கு, அங்கதான் கவரேஜ் இருக்கு, அங்க நின்று தான் பேச முடியும், அங்கதான் வந்து எல்இடி லைட் இருக்குன்னு சொல்லிட்டு ஏன் உள்ள போனீங்க? அப்ப மட்டும் காவல்துறை பேச்சை மதிக்கல, இப்ப மட்டும் மதிச்சீங்களா? ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு, மூணு மணில இருந்து பத்து மணி வரைக்கும் நாங்க அனுமதி கொடுத்திருந்தோம், அந்த நேரத்துல பாதுகாப்பு தர வேண்டியது காவல்துறையின் கடமை, நாங்க வேற எந்த தப்புமே செய்யல. மூணு மணில இருந்து பத்து மணி வரைக்கும் அங்கே வரு வர வர்றேன்னு சொல்லிட்டு காவல்துறையிட்ட சொன்னீங்க, மக்கள்கிட்ட என்ன சொன்னீங்க? பன்னெண்டு மணிக்குன்னு சொன்னீங்க. என்கிட்ட பேட்டி கொடுத்த கரூருக்கு போய் பதிவு பண்ண ஒவ்வொருத்தரும் சொன்னது, நாங்கள் அந்த ஸ்பாட்டுக்கு பதினோரு மணிக்கு போயிட்டோம். பதினோரு மணிக்கு ஏன் போறாங்க? மூணு மணின்னு நீங்க அந்த மக்கள்கிட்ட சொல்லியிருந்தா நாலு மணிக்கு போயிருப்பான், அஞ்சு மணிக்கு போயிருப்பான், மதியான சாப்பாடு சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸ்டாக போயிருப்பான். வேலுச்சாமி புறத்திலே இருக்கக்கூடிய, அதாவது இந்த கூட்டம் நடக்குதுல, இந்த கூட்டம் நடக்கக்கூடிய வேலுச்சாமி புறத்துல ஒரு நூறு அடியில நான் வாக்கபிள போயிடலாம். அவனே பதினொரு மணிக்கு போய் நின்ட்டான். ஏன்னா பன்னெண்டு மணிக்கு வர போறாரு தளபதி, பன்னெண்டு மணிக்கு வர போறான்னு சொல்லி தாவேக்கோட செய்தி குறிப்பு போடுது. பொதுச்செயலர் புஸ்ஸி ஆனந்த் மறுநாள் பத்திரிகை சந்திப்பில் அறிவிக்கிறாரு. இது எல்லாம் பார்த்து தான் மக்கள் போறாங்க. எல்லா மீடியாவும் காலையில இருந்து டுவெண்ட்டி ஃபோர் லைவ். விஜய் காலைல வீட்டில் கிளம்பிட்டாரு, ஏர்போர்ட் வந்துட்டாரு, சென்னை திருச்சி போயிட்டாரு, திருச்சியில் இறங்கிட்டாரு, நாமக்கல் பேருந்து போயிட்டாருன்னு போட்டுட்டு இருக்கான். பன்னெண்டு மணிக்கு வர போறாரு, பன்னெண்டு மணிக்கு திருச்சி, எட்டே முக்காலுக்கு நாமக்கல், பன்னெண்டு மணிக்கு திருச்சி லைவ் போயிட்டே இருக்கு. அதை வீட்டில் இருந்து டிவியில் பார்க்குறவன், செல்லில் பார்க்குறவன், இன்ஸ்டாகிராமில் பார்க்குறவன் பதினோரு மணிக்கு போய் நிற்கிறான். பதினோரு மணிக்கு போய் நின்னது, நிற்க வச்சது யாரு அப்படின்னு தான் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதை எவனுமே பேச மாட்டான். மூணு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் தான் நாங்கள் அனுமதி வாங்கினாங்க. மூணு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது காவல்துறையின் வேலை தானே. மூ அவர் என்ன ரெண்டே முக்காலுக்கு போயிருந்தா அவரை நீங்க வந்து தப்பு சொல்லலாம், பத்து மணிக்கு மேல போயிருந்தா தப்பு சொல்லலாம். பன்னெண்டு மணிக்குன்னு சொல்லியிருக்கான்டா வெண்ணைகளா, பன்னெண்டு மணிக்குன்னு சொல்லியிருக்கான். பன்னெண்டு மணிக்குன்னு சொல்லிட்டு ஏன் பன்னெண்டு மணிக்கு வரல? எட்டே முக்கால் நாமக்கல்னு சொல்லிட்டு ஏன் எட்டே முக்காலுக்கு வீட்டிலிருந்து கிளம்ப? இந்த கேள்வியை ஒருத்தன் கேட்க மாட்டான். உளவுத்துறையின் தோல்வி, உளவுத்துறையின் தோல்வி. அப்போ மூணு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் நாங்கள் அனுமதி வாங்கினோம், அதை தவிர நாங்கள் என்ன தப்பு பண்ணோம்னு சொல்லி ஆதவர்ஜுனா கேட்பது என்பது முழு பூசணிக்காவை சோத்துல மறைப்புக்கு சமம். ஒரு சோம்பேறியான தாவேக்காவோட தலைவர் விஜய் காலையில சரியா வீட்டுல கிளம்பாம அவருடைய தோல்வியை மறைக்கத்தான் மூணு டு பத்து, மூணு டு பத்து. அப்போ மூணு டு பத்து காவல்துறை சொல்லியிருக்கீங்களே, அதையும் நீங்க வெளியே சொல்லிருக்கலாமே, ஏன் அதை வெளியே சொல்லல?
லைவ் ப்ரோக்ராமில் எல்லா மீடியாவுக்கும் லிங்க் கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ தலைவர் எங்கே இருக்கிறாருன்னு தெரியும். இது ஏன் சொல்கிறேன்னா, தலைவர் லேட்டாக வந்தார்னு ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டு வந்து பரப்பப்பட்டுச்சு.
ஸோ மூணு டு பத்து என்ன காவல்துறை சொன்னாங்களோ அந்த இடத்துல தான் நாங்கள் கரெக்டாக போனோம்.
கரூர் ஈரோடு சாலை வேலுச்சாமிபுரத்தில் நாளை மதியம் பன்னெண்டு மணி அளவில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்கள் மக்களை சந்திக்க இருக்கிறார் என்பதை தெரிவிச்சு.
பதினாறு நாட்களாக என்னெல்லாமோ வந்து கட்டமைச்சாங்க, எங்களுக்கு எதிராக சதி பண்ணாங்க, எங்களுக்கு எதிராக என்னெல்லாமோ பண்ணாங்க. யார் யா பண்ணுது? ஏன் விஜய் தாவேக்காவுடைய தலைவர் விஜய் அவர்கள் வீட்டுக்கு வந்துட்டார். சரி, நீங்க புஸ்ஸி ஆனந்த், ஆ நிர்மல்குமார் யாரு மேலையும் பதினா அந்த செப்டம்பர் இருபத்தி ஏழு இரவுல வழக்கு போடலை. இருபத்தெட்டாம் தேதி தான் வழக்கு பதிவு நடைபெறுது. இருபத்தெட்டு இருபத்தொன்பதுக்கு அப்புறம் தான் வழக்கு போடுறாங்க. அன்னைக்கு காலையிலே பத்திரிகையாளர் சந்திப்பை திருச்சியில் நடத்திருக்கலாமே. யார் வந்து உங்களை கொத்தா பிடிச்சது? யார் உங்களை தடுத்தது? அழகா நீங்க குளித்தலையில் நடத்திருக்கலாம். திருச்சியில பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி இதுதாங்க நடந்துச்சு. நேற்று நாங்கள் மூணு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் தான் அனுமதி கேட்டிருந்தோம். எங்க மேலே எந்த தப்பும் இல்லை, சதி நடந்துருச்சு, ஆம்புலன்ஸை விட்டாங்க. நீங்க என்னெல்லாம சொன்னீங்களே சதி கோட்பாடு, இது எல்லாத்தையுமே அன்னைக்கு காலை பத்திரிகையாளர் பண்ண சொல்லிருக்கலாமே. இருபத்தி ரெண்டு சொல்ல முடியல, இருபத்தி ஒன்பது சொல்லிருக்கலாமே, முப்பது சொல்லிருக்கலாமே. உங்க தளபதி விஜய் அவர்கள் வந்து வீடியோ போட்டார்ல, அந்த வீடியோ போடும்போது பனையூர் அலுவலகத்தில் பத்திரிகையாளர் கூட்டி வச்சு பேசிருக்கலாமே. பதினாறு நாள் சுப்ரீம் கோர்ட்ல சிபிஐ என்கொயரி வரட்டும், கொஞ்சம் நமக்கு மத்திய அரசு கொஞ்சம் இணக்கமா போகட்டும், கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கிடைக்கட்டும், அதுக்கப்புறம் பேசணும்னு காத்திருந்தீங்களா? இதுக்கு தான் பதினாறு நாள் காரியம் முடியணுமா? இப்படி ஒவ்வொரு செய்தி, இப்போ நீ நாளைக்கு நீங்க அதிகாரத்துக்கு வந்துடுறீங்க, ஒரு பெரிய இன்சிடென்ட் நடந்துருது, பதினாறு நாள் காரியம் முடிஞ்சா நாங்கள் பேசுவோம்னு காத்திருப்பீங்களா? பதினாறு நாள் காரியம் முடிஞ்ச பிறகுதான் இப்படி எல்லா ஊர்லயும் எல்லா தலைவர்களும் எல்லா இன்சிடென்ட்டுக்கும் பேசிக்கிட்டு இருப்பாங்களா? பதினாறு நாளுக்குள்ள பல்வேறு கதைகள் கட்டப்படாத? அப்ப இந்த பதினாறு நாளும் உங்களை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கணும். இந்த பதினாறு நாளும் விஜய் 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 விஜய்னு பேசணும். இதனால தான் தந்தி டிவி நிகழ்ச்சிக்கு அண்ணன் சீமான் அவர்கள் என்ன போகக்கூடாதுன்னாரு. என்னப்பா பாடும்பொருள் பரம்பொருள் அவராகவே இருக்கணுமா? இந்த கரூர் துயரம் யார் பொறுப்பு? யார் எல்லாருக்கும் தெரியும் யார் பொறுப்புன்னு. மொட்டை வகையில் தண்ணி கொடுக்காம கூட்டத்தை கூட்டி டிசம்பர் மாதம் வர வேண்டிய நிகழ்ச்சியை செப்டம்பருக்கு மாற்றி தன்னுடைய மாச காட்டணும் அப்படிங்கிற மென்டாலிட்டி தான் இந்த கூட்டம் கூடியிருக்கு. இந்த கூட்டம் உளவுத்துறையவோ காவல்துறையை பார்க்க வந்த கூட்டம் கிடையாது, விஜயை பார்க்க வந்த கூட்டம். ஒரு நடிகனை பார்க்க வந்து தான் அத்தனை பேரும் மரணம் அடைஞ்சிருக்காங்கிற அடிப்படை புரிதல் யாருக்கும் இல்லாம யார் பொறுப்புனாங்க, அதுக்கு நீ போவாதன்னு தவெக தரப்புல இருந்து யாரும் வரலன்ட்டாங்க. தவெக தரப்புல யாரும் வரல. ஒரு எதிர்த்தரப்பே இல்லாம நாம வந்து உட்காந்து பேசிட்டு கூட எதிர்த்தரப்பு வரும்போது நாம் போகலாம் அப்படின்னா நான் சீமான் போக வேண்டாம்னாங்க, அதனால நான் போகல. அதுக்குள்ள அதுக்கு ஒரு ஒரு கதை, இவர் வந்ததுனால இவர் போகல, பேரை கொடுத்துட்டாரு, ஆனா இவர் வர்றதுன்னு நினைச்சனால இவர் போகல.
அப்படின்னா இது என்ன பேர் கொடுக்குறதுக்கு என்ன, பெருமாள் கோயிலில் பிரசாதம் போடுற லிஸ்டா பேர் கொடுக்குறது? தந்தி டிவியில் தந்தி டிவியாக கூப்பிட்டாங்க, பல முறை கூப்பிட்டாங்க. நான் வர முடியாது வர முடியாதுன்னு சொன்னேன். இந்த முறை நீங்கள் வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணனால தான் போகிறேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் தவெக தரப்புலேருந்து யாருமே இல்லை, எல்லாமே வந்து தாவேக்காக்கு எதிரான தரப்பாக இருக்குது, இல்லை வந்து தாவேக்காக்கு ஆதரவான தரப்பாக இருக்குது. தவெக தரப்புலேருந்து ஒரு நபர் அவருடைய பிரதிநிதி வரும்போது தான் அவர் ஒரு கருத்து வைக்கும்போது நம்ம மறுத்து கருத்து வைக்க முடியும். எதிரியே இல்லாமல் உட்காந்து அவரை அடிச்சுக்கிட்டு இருக்க முடியாதுங்கிற அடிப்படையில் தான் அந்த இதுக்கு நிகழ்ச்சிக்கு போகலை. இப்போ ஒட்டுமொத்தமாக இவங்க கட்டமைச்ச எல்லா பிம்பமும் அந்த சதி கோட்பாடை நோக்கி தான் போயிருக்கே ஒழிய அங்க நடந்ததை இவர்கள் யாருமே பேச மாட்டாங்க. ஏன் நடந்துச்சு, இது எதனால் நடந்துச்சு, இனிமேல் இது நடக்காமல் இருக்க தடுப்புகள்லாம் இல்லை, இதை வச்சு எப்படி அரசியல் பண்ணலாம், இதை வச்சு எப்படி, அதாவது திமுகவை எதிர்ப்பதற்கு ஓராயிரம் காரணம் இருக்கு. ஆனா வார்டனா இருந்தாலே நாங்க அடிப்போம். இப்போ அஜித்குமாருடைய மரண வழக்குல, அதே போல தூய்மை பணியாளர் பிரச்சனையில, இப்போ இருபத்தொரு குழந்தைகள் வந்து இருமல் சிறப்பு குடித்து இறந்து போனதற்கு, கிட்னி திருட்டு வழக்குல திமுகவை வச்சு செய்ய வாய்ப்பு இருக்கு. கனிம வள கொள்ளை நடக்குது, ஆத்துமணல் கொள்ளை நடக்குது, ஊழல் நடக்குது, இதுல வச்சு செய்ய வாய்ப்பு இருக்கு. ஆனா அதுல நம்ம பேசணுமா? இந்த நிகழ்ச்சியில இதனுடைய தவறை மறைத்து ஒட்டுமொத்தமா தூக்கி பாலை போட்டு நாங்கெல்லாம் உத்தமர்கள், நாங்க மூணு டு பத்து சரியா போனோம், எங்க கூட்டத்துக்குள்ள வந்து ஏதோ நடந்துருச்சு அப்படின்னு தங்களுடைய தவறுகளை மறைக்க நினைப்பவர்களுக்கு ஆதரவாக நின்று திமுக எதிர்ப்பு. திமுகவை எதிர்க்கிறோம் பூரா நம்ம நண்பனா? திமுகவை பிஜேபி எதுக்குது, நண்பனாயிரம் வாங்க முடியுமா? திமுகவை ஆர்எஸ்எஸ் எதுக்குது, நம்ம நண்பராயிடலாமா? திமுகவை அதிமுக எதுக்குது, திமுகவை வந்து தமிழ்நாட்டுடைய பல்வேறு கட்சிகள் எதுக்குது. அப்ப எந்த எதிர்க்கிற எல்லா கட்சிகளும் நண்பனாக கருத முடியுமா? அப்படி ஒரு கூட்டம் கருதுது. திமுகவை எதிர்த்தாவே நண்பன், திமுக அவன் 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 எதிரி, அவன் எதிரிக்கு எதிரி நண்பன். அந்த கோட்பாடு இருப்பில் எதிரியை விட ஒரு மோசமான எதிரி எப்படி ஆதரிக்க முடியும்?
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இதுல ஒரு சதி திட்டம் இருக்கு, இதை நாங்க நம்புறோம். ஆனா அதை குற்றச்சாட்டா சொல்லாம முறையா நீதித்துறையை நாங்க அணுகணும்னு நினைச்சோம். மீடியால பேசுறதோ, ஏன்னா ஒட்டுமொத்த காவல்துறையும் ஒட்டுமொத்த அரசும் எங்களுக்கு எதிராக இருக்கும் பொழுது நாங்க வந்து
பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம மழுப்பிட்டு ஓடுறாரு ஆதவ் அர்ஜுனா. உங்க பேருந்துல கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜை ஏன் இன்னும் கொடுக்கல? சரி, சிபிஐட்டியாவது கொடுப்பீங்களா? அது என்னன்னே உண்மையிலே மர்மமா இருக்கு. அந்த பேருந்தே ஒரு மர்ம பேருந்தா இருக்கு. இப்போ அறுபத்தி மூணு ட்ரோன்றாங்க, எல்லா யூடியூப் சேனல்ன்றாங்க, மெயின் ஸ்ட்ரீம் மீடியான்றாங்க. அதெல்லாம் தாண்டி ஒரு பெரிய பெரிய கேமரா, ஹெச்டி குவாலிட்டி கேமரா இந்த பேருந்துல, விஜய் அவருடைய பேருந்து இருக்கு. அந்த பேருந்தினுடைய ஃபுட்டேஜை பார்த்தாலே தெரிஞ்சிடும், கூட்டத்துக்குள்ள பிதுங்கிக்கிட்டு அந்த பேருந்து வந்திருக்கும். விஜய் அவர்கள் பேருந்து வரும்போதே பல பேர் மயங்கி விழுந்திருக்காங்க. பேருந்து உள்ள வர்றதுக்கு முன்னாடி மயங்கி விழுந்திருக்காங்க. அந்த மூணு பேர், அதான் மனைவியையும் ரெண்டு மகளையும் இழந்தவர் இருக்கார் இல்லையா, அவர் பதிவு பண்ணது என்னன்னா, என்கிட்டையும் பதிவு பண்ணியிருக்காரு, பல்வேறு ஊடகங்களையும் பதிவு பண்ணியிருக்காரு. அவர் சொன்னது, விஜய் அவர்கள் வந்தது ஏழு பத்துக்கு தான், ஆறு ஐம்பதுக்கெல்லாம் என்னுடைய மனைவி பிள்ளைகளை நான் தவற விட்டுட்டேன், என்னுடைய மூத்த மகள் விஜய் வர்றதுக்கு முன்னாடியே மரணம் அடைஞ்சிட்டான். இங்க எங்க சதி கோட்பாடு வந்துச்சு?
ஆம்புலன்ஸ் வந்த பிறகு தான் நடந்துச்சு, விஜய் வந்து செருப்பு வீசின பிறகு தான் நடந்துச்சு, இப்படி பல சொன்னாங்கல்ல. அதுக்கெல்லாம் முன்னாடியே அவருடைய மகள் இறந்து விட்டதாக அவர் கொடுத்த வாக்குமூலம் இருக்கு, ஸ்டேட்மெண்ட் இருக்கு.
எனக்கு வந்துட்டு பெரிய பாப்பா கொண்டு வந்தாங்க வெளியில். அந்த பாப்பாவுக்கு வந்துட்டு மூச்சு மூச்செல்லாம் இருந்தது.
ம்
மூச்சு இருந்து பக்கத்தில் ஒரு ஆமாங்க சார், டூ வீலரில் என்னோட ஸ்கூட்டியில் வச்சு ஒரு அக்காவை வந்துட்டு அங்கேருந்து கூட்டிகிட்டு போய் பக்கத்தில் இருக்க அக்ஷயா ஹாஸ்பிட்டலில் எங்களை விட்டாங்க.
இதெல்லாம் விஜய் வர்றதுக்கு முன்னாடி நடக்குது. ம் ம்
விட்டோன்னே வந்துட்டு பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு ட்ரை ட்ரீட்மெண்ட் பண்ண சொன்னதுக்கு பார்த்துட்டு நீங்கள் வேறு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லி வெளியே ஆம்புலன்ஸில் ரெடியாக இருந்தது. அங்கே வந்து பார்க்கும்போது பாப்பா பெரிய ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த டைம்லேயே வந்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துலேயே வந்துட்டு பாப்பா ஒய்ஃபு பாப்பா ரெண்டு பேர்த்தையும் கொண்டு வந்தாங்க. ரெண்டு பேரும் இறந்தவங்க. அங்கேருந்து வரும்போது வந்தாங்க.
ஆனால் அங்கே அந்த இடத்துல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது வந்து நமக்கு சரியாக தெரியலை.
எனக்கு தெரியலைங்க சார். ஏன்னா வந்துட்டு நான் ஏன்னா நான் வந்துட்டு ஏழு ம விஜய் வந்ததுக்கப்புறம் விஜய் வர்றதுக்கு முன்னாடி நாங்கள் அந்த இடத்துல எல்லாமே நாங்கள் இங்கிட்டு வந்துட்டோம்.
நீங்கள் வெளியே வந்துட்டீங்க, நீங்கள் இல்லை. இதெல்லாம் விஜய் வர்றதுக்கு முன்னாடி நடந்து முடிஞ்சிருச்சு.
விஜய் வந்து அங்கே என்ன என்ன பேசினார், நாங்கள் அதுக்கப்புறம் தான் வந்துட்டு இங்கே வீட்டுக்கெல்லாம் வந்து வந்துட்டு அங்கே அங்கே வந்து சொல்லும்போது தான் தெரியும். அப்போ வந்துட்டு விஜய் வந்துட்டு இப்போ இங்கே எட்டு மணிக்கு தான் வருவார்னா அந்த ஈரவங்கத்தை சொல்லி தொலைலாம்லைங்க சார். நாங்கள் யாரும் போய் வந்திருக்க மாட்டோம்ல. இப்போ விஜய் வந்துட்டு சாயந்தரம் வந்துட்டு ஏழு ஏழு மணிக்கு வராரு. அதாவது வந்துட்டு திருச்சியிலேருந்து அங்கே நாமக்கல் போயிட்டு நாமக்கல்லேருந்து இங்கே இங்கே ஏழு இவங்க இப்போ சொல்கிறானுங்க விஜய் பர்மிஷன் வாங்கினது மதியானம் மூணு மணிலேருந்து நைட்டு பத்து மணி முடியுன்னு இப்போ பர்மிஷன் வாங்குறது இப்போ சொல்கிறானுங்க.
ஏழு மணி பத்து மணி வரைக்கும்.
இவனுங்க என்ன சொல்லி சொல்லி தொலைலாம்லைங்க சார். இந்த மாதிரி நாங்கள் பர்மிஷன் வாங்கினது ஏழு மணிலேருந்து மதியானம் மூணு மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் தான்.
நீங்கள் பன்னெண்டு மணிலேருந்து இரவு ஏழு மணி வரைக்கும் காத்திருக்கீங்க, வெயிலில் காத்து கிடக்குறீங்க.
நீ எதுக்கு பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு நீ எதுக்கு எங்களை வர சொல்லணும்?
வேலுச்சாமிபுரத்தில் நாளை மதியம் பன்னெண்டு மணி அளவில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்கள் மக்களை சந்திக்க இருக்கிறார் என்பதை தெரிவித்தார்.
அப்போ அந்த பேருந்தை பார்த்தாலே எல்லாம் தெரிஞ்சிடும், மொத்தமும் தெரிஞ்சிடும் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது. நாம நாம வந்து இந்த ஏ எட்டு மணிக்கு மேலேயும் மூணு மணிக்கு கீழேயும் பேசல. அந்த ஒரு மணி நேரத்தில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது விஜயினுடைய வாகனத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதை எஸ்ஐடி கிட்ட இதுவரைக்கும் கொடுக்கல. இப்போ இவர்கள் மகிழ்ச்சிக்கான காரணமே அந்த பேருந்தினுடைய சிசிடிவி இனி கொடுக்க வேண்டிய தேவை இருக்காதுன்னு நினைக்கிறாங்க. ஆனா சிபிஐ அதிகாரிகள் நேர்மையா இருந்தா முதல்ல பரிசோதனை செய்ய வேண்டியது இந்த வாகனத்தினுடைய சிசிடிவி தான். அது வந்தாலே எல்லா பிரச்சனைக்குமான கேள்விகளுக்குமான பதில் வெளியே வந்துடும். ஆனா அது குறித்து கேட்கும்போது ஆதவ் அர்ஜுனா நழுவி ஓடுறாப்புல. அப்புறம் போற போக்கில் சொல்றாரு, ஐம்பது ஆண்டுகள்ல இல்லாத எழுச்சி விஜய்க்கு வந்துருச்சான். எம்ஜிஆருக்கு இல்லாத எழுச்சியா? அண்ணாவுக்கு இல்லாத எழுச்சியா? முத்துராமலிங்க தேவருக்கு இல்லாத எழுச்சியா? அவங்களுக்கெல்லாம் பார்க்காத எழுச்சி இவருக்கு வந்துருச்சு. என்ன தமுக்கம் மைதானத்துல முத்துராமலிங்கத்துடைய பேச்சை கேட்க அஞ்சு லட்சம் பேர் கூடியிருக்கிறான். அஞ்சு லட்சம் பேர் விஜய்க்கு என்னைக்காவது கூடியிருக்காங்களா? தமுக்கம் மைதானமே பிதுங்கி நின்றுருக்கு. அண்ணாதுரைக்கு கூடாத கூட்டமா? இன்னைக்கு மீடியா ஊட ஊட பல்வேறு சோசியல் மீடியா எவ்வளவும் இருக்கு கொண்டு போய் செய்தியை சேர்க்க. அன்னைக்கு இவர்கள் வந்து இங்க பேசுறாங்கிறது வெறும் பத்திரிகை செய்தி மட்டும்தான். தண்டோரா அடிப்பாங்க, தண்டோரா அடிச்சு சொல்லுவாங்க, இல்லைன்னா வானொலியில சொல்லப்படும், அவ்வளவுதான். அதை வச்சுக்கிட்டு மக்கள் கூடுவான். மூணு நாள் நாலு நாள் வண்டி கட்டி வருவான், மாட்டு வண்டியில வருவான், லாரி பிடிச்சு வருவான். அப்படி வந்து மக்கள் கூடுனா நடந்து வருவான் மக்கள். அப்படி கூடிய தலைவர்கள் இருக்காங்க. உங்களை மாதிரி சோசியல் மீடியால போட்டு ஊர் ஊருக்கு ஆளை திரட்டி பேருந்துல ஆள்களை கொண்டு இறக்கி அப்படி கிடையாது. அந்த மாதிரிலாம் தலைவர்கள் இங்க இருந்தாங்க. வெறும் ஐம்பது வருஷத்துல இல்லாத எழுச்சி, எம்ஜிஆருக்கே இல்லாத எழுச்சி இவருக்கு வந்துருச்சாமா. இவரை பார்க்க வரான், பேச்சை கேட்க வரல. அண்ணாதுரை மூணு மணி நேரம் பேசுவார், எம்ஜிஆரும் ஒரு மணி நேரம் பேசியிருக்காரு. முத்துராமலிங்கத்தெல்லாம் பேசினாலே மூணு மணி நேரம், ஏழு மணிக்கு ஆரம்பிச்சாருன்னா பத்து மணி வரைக்கும் கோவிலில் வந்து மணி அடிக்கிற மாதிரி கண்ண கண்ண கண்ணன்னு பேசியிருக்காரு. மூணு மணி நேரம் பேச்சுக்கு தலைவருடைய பேச்சை கேட்க கா காத்திருந்த காலங்கள் தமிழ்நாட்டில் இருந்தது. நீங்க வெறும் மூணு நிமிடம் தான் பேச போறீங்க, உங்க பேச்சை கேட்க வரல, உங்களை பார்க்க வரான். அவர்களுக்கு வந்தவர்கள் தொண்டர்கள், மக்கள், உங்களுக்கு வருவது ரசிகர்கள். அப்ப பொய்யா கட்டமைக்கிறது.
உண்மை வெளிவரும். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
இப்போ தீர்ப்பு உங்களுக்கு சாதகமா வந்துருச்சு sir.
Thank you, thank you, thank you, thank you.
அடுத்த பிரச்சாரம் பிரச்சாரத்தை பத்தி.
எங்க உறவுகள், எங்க உறவுகளுக்காக எங்க வாழ்க்கையை அர்ப்பணிப்போம், அவங்கள நாங்க தத்தெடுத்துருவோம் அப்படின்னு தளபதி விஜய் சொன்னார்னு சொல்றாருல. விஜய் தாயா கரூர்ல போறதுக்கு அனுமதி கேட்டுட்டு இருக்காரு. அவ்வளவு ஆயிரம் ரெஸ்ட்ரிக்ஷனை போடாது. ஆதவர்ஜுனாக்கு என்ன கேடு வந்துச்சு? ஆதவர்ஜுனா கரூர்ல போனா யார் தடுப்பா? யார் தடுக்க முடியும்? காவல்துறை தடுக்குமா? இல்ல அருணா ஜெகதீசன் தடுத்துருவாங்களா? இல்ல எஸ்ஐடி தடுக்குமா? இல்ல செந்தில் பாலாஜி குறுக்க பூந்து கட்டையை போட்டு தடுத்துருவாரா? லாரியை கொண்டு மறிச்சிருவாங்களோ? நீங்க போகும்போது நீங்க நாற்பத்தோரு வருட குடும்பத்தை ஆதவர்ஜுனா கரூர்ல போய் பார்ப்பதற்கு யார் தடை? அதை மட்டும் சொல்லுங்க. மதுரையில போனா அழகிரி ஒரு காலத்துல வந்து மதுரைக்கு போனா தடை. மதுரையில ஸ்டாலின் வந்து மதுரைக்கு போறதுக்கு தான் அழகிரி தடை போட்டிருந்தாரு. மற்றவங்க போறதுக்கு தடை போடல. அவங்க கட்சிக்குள்ள உள்கட்சி முறைன்றதுனால ஸ்டாலின் போறதுக்கு தடை. ஸ்டாலின் தான் ரொம்ப நாளா போகாம இருந்தாப்புல, வாக்கிங் போறதுக்கு பயந்து போயிருந்தாப்புல. ஆனா இங்க கரூருக்குள்ள போறதுக்கு தடை போட்டிருக்கான்னு சொல்றாங்க. யார் தடை போட்டவன்? நீங்க போறதுக்கு வேணா உங்களுக்கு பாதுகாப்புக்கு தாவே கலன்னா நாம் தான் வச்சு பாதுகாப்பு தரோம், நீங்க வாங்க கரூருக்கு, நாங்களே கூட்டு போறோம். எவன் தடுக்கிறான்னு பார்ப்போம், யார் தடுக்கிறான்னு பார்ப்போம். அப்ப இதெல்லாம் அப்பட்டமான பொய். டேராடூன்ல போய் விளையாட போறேன்னு சொல்லிட்டு பதினாறு நாளா உட்கார்ந்து காரியம் பண்ணியிருக்காப்புல. என்ன காரியம்? என்னென்ன காரியம் பண்ணணுமோ, இதுக்கு மேல விஜய் எழுத்து தேரெழுத்து தெருவில் விடுறதுக்கு என்ன காரியம் பண்ணணுமோ, விஜய் எந்த நோக்கத்துக்காக கட்சி ஆரம்பிச்சாரோ அந்த நோக்கத்தை பூரா சிதைச்சு, யாரை கொள்கை எதிரின்னு சொன்னாரோ அந்த கொள்கை எதிரி கூடிய கூட்டணி வைக்க, இல்லை அந்த கொள்கை எதிரியுடைய சமரசம் வைக்க, கொள்கை எதிரிக்கே போனை போட்டு பேசி ரெண்டு முறை ஃபோன் பண்ணி பேசி கொள்கையினுடைய மைக் ஒன் மைக் டூ ரெண்டுமே சப்போர்ட் பண்ண சொல்லி ஒட்டுமொத்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி எல்லாம் களத்தில் இறங்கி விஜய்க்கு நிற்குது அப்படின்னா இது எல்லா வேலையும் பார்த்தது. வேலைன்னா மீன்ஸ் காரியம் பார்த்தது இந்த ஆரோஜனா. பதினாறு நாள் காரியம் போது பதினாறு நாளும் இவர் காரியம் பண்ணது விஜய்க்கு தான்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.